வணக்கம். இன்றைக்கி எங்களுடைய திருமண நாள், அதாவது நவம்பர் 24, 2008இல் திருமணம் முடிஞ்சு 16 ஆண்டுகள் ஓடிவிட்டது. எங்கள் அம்மா வந்திருக்கிறாங்க. சென்னையிலேருந்து மதுரைக்கு திருமண நாளுக்காகவே எங்கள் அம்மா வந்தாங்க. மோஸ்ட்டாக அவங்க முடிகிற டைமெல்லாம் வந்துடுவாங்க. என்னுடைய பிறந்த நாளுக்கோ இல்லை திருமண நாளுக்கோ. அக்டோபர் 1 என்னுடைய பிறந்த நாள். அதனால் இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு டைமில் அவங்க வந்துடுவாங்க. அந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வருவாங்க. அவங்க சேர்த்து வைக்கிற காசுலேருந்து என் தம்பி கொடுக்கறதுல சிறுக சிறுக சேர்த்து வச்சு அவங்க கிஃப்ட் வாங்கிட்டு வருவாங்க. இதில் வந்து இந்த பீங்கான் பொருள், இப்போ அம்மா தம்பி கூட ஜெர்மனில் போய் ஒரு 3 மாதம் இருந்துட்டு வந்தாங்க. அங்கேருந்து இந்த பீங்கான் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களால நிறையா எடுத்துக்கிட்டு வர முடியல இங்கே சேஃபாக எடுத்துகிட்டு வர்றதுக்கு. அதான் சொன்னாங்க, மிச்சம்லாம் தங்கச்சி வரும்போது கொடுத்து அனுப்புகிறேன். அங்கேருந்து வாங்கிட்டு வந்த சாக்லேட்ஸு, அந்த பீங்கான் ஐட்டம், செராமிக் ஐட்டம்ஸ்லாம் எனக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க. வெள்ளி குத்து விளக்கு, சின்ன குத்து விளக்கு எனக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. 45 வருஷமாக ஒரே கடை ஆவடியில் தான் அவங்க வாங்குவாங்க, வெங்கடேஸ்வராவில். அதிலேயே வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சந்தோஷம்தான், நம்ம அம்மா வந்து பார்க்குறது, அதுவும் அந்த ஸ்பெஷல் டேயில் வர்றது, இது எல்லாமே எனக்கும் என் கணவருக்கும் அப்படி ஒரு நிறைவாக இருந்துச்சு. அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுன்றது தான் பெரிய விஷயம். அதிரசம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. என் கணவருக்கு அதிரசம் ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. சிக்கன் குழம்பு வச்சுட்டு அதிலே கொஞ்சமாக வந்து ஃப்ரை பண்ணேன், சிக்கன் ஃப்ரை பண்ணேன். அம்மா நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வாழைப்பூ வடை செய்துட்டு சாம்பார் வச்சு ஒரு பாகற்காய் கோவக்காய் பொரியல் செய்து கொடுத்தேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.